முல்லைக்கும் பல்லக்கும் ஆடை சுமந்து கண்டு ஒரு கோடு எண்ணம் ஆசை நெங்கில் மின்னி மறைவது உண்டு ஒரு கோடு எண்ணம் ஆசை நெங்கில் மின்னி மறைவது உண்டு அழகு அடையை பழகும் சிலையை அடைக்க வந்தேனே கிடைகள் பொழியும் அமுத மழையில் மிதக்க வந்தேனே தங்க பதக்கத்தின் மேலே பதித்தது போலே உந்தன் பட்டுக்கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ நீயும் விட்டுக் கொடுத்திடலாமோ பட்டாடை தொட்டாட தென்றல் தூணிந்து, தொட்டாடு தென்றல் தூணிந்து பத்தம் நாடு